எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு 3 எண்கள் கொடுத்துருக்காங்க. இதுல கீழ்ப்புறம் உள்ள 2 எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். 72 3ஆல வகுத்துருங்க, 24. ஆனா நமக்கு தேவை 8 தான். அப்ப என்ன செய்யலாம் பாருங்க, 3ஆல வகுத்துடலாம். அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமானு பார்க்கலாம். 132 4ஆல வகுத்தடலாம். மீண்டும் அதை 3ஆல வகுத்துட்டா 11. அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நாம பயன்படுத்திக்கலாம். 252 6ஆல வகுத்தரலாம். வரக்கூடிய விடைய 3ஆல வகுத்துட்டா 14. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 14.